தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினாவிடை. டாபிக் பொதுத்தமிழ் இலக்கியம். பகைவரின் செருக்கை அடக்கும் கூர்மையான கருவியை விட மேலானது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, அதிகமான பொருளை உண்டாக்குதல். செய்க பொருளைச் செறுநர் செருக்கறுக்கும் எஃதனிற் கூரியதில் அப்படின்ற திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொருள் என்னென்னா, எதையும் சாதிக்க எண்ணுவோர் பணத்தை சம்பாதியுங்கள். பகைவரின் அகங்காரத்தை அறுக்கும் கூரிய ஆயுதம் பணத்தை விட வேறு எதுவும் இல்லை. அதான் அந்த குறளை சொல்லியிருக்காங்க. சேர்க்கும் திறம் அறிந்து தீமை ஒன்றும் இல்லாமல் சேர்க்கப்பட்டு வந்த பொருள் ஒருவனுக்கு டேஷ் கொடுக்கும். ஆன்சர் ஆப்ஷன் டி, அறத்தை இன்பத்தை கொடுக்கும். பொருள் செயல்வை அதிகாரத்தில் அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படிங்கிற குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. தீய வழியை மேற்கொண்டு திரட்டப்படாத செல்வம்தான் ஒருவருக்கு அறநெறியை எடுத்துக்காட்டி அவருக்கு இன்பத்தையும் தரும். முகத்தில் இரண்டு கண்களை பெற்றிருந்த போதிலும் கண் இல்லாதவர் என்று திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இரக்க உணர்வு இல்லாதவர். டேஷ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின் மேற்காணும் திருக்குறள் எவ்வினைகள் நடைபெறாது என்று கூறுகிறது? ஆப்ஷன் பி, தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். மழை பெய்து உதவாவிட்டால் இந்த உலகத்தில் பிறருக்காக செய்யப்படும் தானமும் தனக்காக மேற்கொள்ளும் தவமும் இரண்டுமே நிலைக்காமல் போய்விடும். இதான் இந்த குறளோட பொருள். முயற்சி டேஷ் ஆக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, செல்வம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். பொருள்: முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருக செய்யும், முயற்சி இல்லாமல் இருத்தல் அவனுக்கு வறுமையை சேர்த்துவிடும். யாருக்கு தீர்க்க முடியாத சிக்கல்கள் இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் சி, இயற்கையான அறிவினை நூலறிவோடு ஒருங்கே பெற்றிருப்பவருக்கு தீர்க்க முடியாத சிக்கல்கள் இல்லை. டேஷ் தன் ஆட்சியில் விளையும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருந்துவான். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நாள்தோறும். கொடுங்கோன்மை அதிகாரத்தில் திருக்குறள் சொல்லியிருக்காரு. நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடு கெடும். நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் தன் நாட்டை இழந்து வருவான். அதான் இதோட பொருள். நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும் என்ற குறளில் வரும் ஒட்டார் சொல் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மனம் பொருந்தாதார் சொல்.
இந்த குறளுக்கான பொருள், பகைவர் நண்பரைப் போல இனிமையாக பேசினாலும் அந்த சொற்களில் கிடக்கும் சிறுமை குணம் வெளிப்பட்டே தீரும். ஆட்சிக்குரிய கோலை ஏந்தி நின்ற அரசன் குடிமக்களிடம் பொருள் கேட்டல் எதற்கு ஒப்பானது? ஆன்சர் ஆப்ஷன் பி, போகும் வழியில் தனியே வேல் ஏந்தி நின்ற கள்வன் கொடு என்று கேட்பதை போன்றது. கொடுங்கோன்மை அதிகாரத்தில் வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இந்த குறளில் தான் இதை திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. டேஷ் இல்லாதவனாய் குடி உயர்வதற்கான செயல் செய்து வாழ்கின்றவனை உலகத்தார் சுற்றமாக விரும்பி சூழ்ந்து கொள்வர். ஆன்சர் ஆப்ஷன் சி, குற்றம். குற்றம் இல்லாதவனாய் குடி உயர்வதற்கான செயல் செய்து வாழ்கின்றவனை உலகத்தார் சுற்றமாக விரும்பி சூழ்ந்து கொள்வர். குடி செயல்வகை அதிகாரத்தில் குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். தனக்கு நன்மையானவற்றை பிறர் ஏவினாலும் செய்யாதவனாய் தானாகவும் உணர்ந்து தெளியாதவனாய் உள்ளவனுடைய உயிர் போகுமளவும் ஒரு டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி, நோயாகும். புல்லறிவாண்மை அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஏவமும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவோம் அளவுமோர் நோய் அப்படிங்கிற குறளில் தான் அது சொல்லியிருக்காரு. டேஷ் பொருந்தாத வழிகளில் வந்த செல்வத்தின் ஆக்கத்தை பெற்று மகிழாமல் அதை தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் டி, பி மற்றும் சி. அருளோடும் அன்போடும் பொருந்தாத வழிகளில் வந்த செல்வத்தின் ஆக்கத்தை பெற்று மகிழாமல் அதை தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும். இந்த குறள் பொருள் செயல்வகை அதிகாரத்தில் வந்திருக்கு. அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். யாவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு டேஷ் இடக்கண்டும் அதை உண்டு அமைவர். ஆன்சர் ஆப்ஷன் சி, நஞ்சு. கண்ணோட்டம் அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். நாட்டில் வாழும் குடிமக்களுக்கு அரசனுடைய அருள் இல்லாத ஆட்சி எத்தன்மை போன்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி, உலகத்தில் மழைத்துளி இல்லாதிருத்தல் போன்றது. கொடுங்கோன்மை அதிகாரத்தில் திருவள்ளுவர் துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேர்த்து வைப்பதையே விரும்பி பற்றுள்ளம் கொண்டு புகழை விரும்பாத மக்கள் பிறந்து வாழ்தல் நிலத்திற்கு டேஷ் ஆகும். ஆன்சர் பாரமாகும். ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை. இந்த குறளில் தான் இதை திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும் என்ற குறளில் வரும் நல்கூர்ந்தார் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வறுமையுற்றவர். குறளோட பொருள், அரிய பல நூல்களின் கருத்துக்களையும் ஆய்ந்து உணர்ந்து சொன்னாலும் அதனை சொல்பவர் வறியவராக இருப்பின் அக்கருத்து எடுபடாமல் போகும். இதுதான் இந்த குறளோட பொருள். எக்காலத்திலும் எவ்விடத்திலும் எல்லோராலும் எளிதாக வெல்லப்படுபவன் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, இவை அனைத்தும். கடுங்கோபத்தை கைவிடாதவன், தன்னை பற்றிய மறைவான செய்திகளை தன் மனதில் நிறுத்தி மறைத்து வைக்க முடியாதவன், மனநிறைவு இல்லாதவன். இவர்கள் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் எல்லோராலும் எளிதாக வெல்லப்படுபவர். யாரை ஆராய்ந்து கூறும் துணையாவான் என திருவள்ளுவர் இயம்புகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, இவை அனைத்தும். அறத்தை அறிந்தவன், அறிவு நிறைந்து அமைந்த சொல்லை உடையவன், எக்காலத்திலும் செயல் செய்யும் திறன் அறிந்தவன். எக்காலத்தும் திரிபில்லாத குடியின் கண் பிறந்தோரின் பண்புகளாக திருவள்ளுவர் கூறுவது யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி, குடிமை அதிகாரத்தில் திருவள்ளுவர் நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொருள், உண்மையான உயர்குடியில் பிறந்தவருக்கு முகமலர்ச்சி, ஈகை, இனிய சொல், பிறரை இகழ்ந்து கூறாமை ஆகிய நான்கும் நல்ல பண்புகள் என்பர். இதுதான் அதோட பொருள். டேஷ் என்று சொல்லப்படும் துன்பங்களில் கொடிய துன்பம் கெட்டுவிட்டால் அது ஒருவனுக்கு இன்பங்களில் சிறந்த இன்பத்தை கொடுக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி, இகல். இகல் என்னும் அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். கண்ணோட்டத்திற்கு உரிய கண்ணோடு பொருந்தி இருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் டேஷ் போன்றவர், மரம் போன்றவர். இது என்ன குறள்னா, கண்ணோட்டம் அதிகாரத்தில் மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். இந்த குறளை தான் அதை திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. டேஷ் ஆயினும் நாகாக்க என்று தொடங்கும் குறளில் யார் நாவை அடக்கி ஆள வேண்டும் என திருவள்ளுவர் இயம்புகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, எல்லோரும். ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும். இல்லாவிட்டால் அவர் சொன்ன சொல்லே அவருக்கு துன்பமாக முடியும். அதான் திருக்குறள், யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்ற குறளில் சொல்லியிருக்காரு. எவைகளை பொருந்த பெற்றிருப்பவனே அமைச்சன் ஆவான்? ஆன்சர் ஆப்ஷன் டி, செயலுறுதி, குடிமை பேணல், கல்வி, அறிவு, முயற்சி. அமைச்சு அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, வன்கண் குடிக்காத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்தும் மாண்டது அமைச்சு. அதாவது மன வலிமையும் குடிகளை காத்தலும் அறநூல்களை கற்று அறிந்திருத்தலும் விடாமுயற்சியும் ஐம்புலன்களின் தூய்மையும் சிறந்திருப்பவனே அமைச்சன்.
வைத்தான் வாய் சான்ற டேஷ் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரும்பொருள். குறளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, அடங்காத ஆசையினால் வீடு நிறைய செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை அனுபவிக்காமல் இறந்து போகிறவனுக்கு அப்படி சேர்க்கப்பட்ட செல்வத்தினால் என்ன பயன்? இது அதோட பொருள். பள்ளி பாடங்களில் திருக்குறள் இடம்பெற தமிழக அரசிற்கு அறிவுறுத்திய உயர்நீதிமன்ற நீதிபதி. ஆன்சர் ஆப்ஷன் டி நீதியரசர் மகாதேவன். சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். உதவி கேட்பதற்கு ஏற்புடையாரை கண்டால் இரங்கலாம். இரக்கத்தக்கவர் இல்லை என்பாராயின் அஃது அவருக்கு பழியாம். இரந்தவர்க்கு பழி இல்லை. ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 2, 3. இரவு அதிகாரத்தில் இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. இந்த குறளோட பொருள் என்னன்னா, கொடுக்கக்கூடிய தகுதி படைத்தவரிடத்திலே ஒன்றை கேட்டு அதை அவர் இருந்தும் இல்லை என்று சொன்னால் அப்படி சொன்னவருக்கு தான் பழி, கேட்டவருக்கு அல்ல. டேஷின் இடைவிடாத செயலால் ஒருவனுடைய குடி உயர்ந்து விளங்கும். ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. முயற்சி, அறிவு. முயற்சி மற்றும் அறிவின் இடைவிடாத செயலால் ஒருவனுடைய குடி உயர்ந்து விளங்கும். ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி என்ற குறளில் தான் இதை திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒரு செயலை தொடங்கும் போது எவற்றை எண்ணி பார்த்து செய்ய வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் டி முடிவு, இடையூறு, பயன். ஒருவனுடைய கண்ணிற்கு அணிகலனாவது எது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் டி கண்ணோட்டம். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். இந்த குறளை தான் இதை திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அருமை உடைத்து என்று அசவாமை வேண்டும். இதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி வினை முடித்தல் கடினமானது என கருதி சோர்வுறாமல் இருக்க வேண்டும். ஆள்வினை உடைமை அதிகாரத்தில் அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்ற குறளில் இதை சொல்லியிருக்காரு. அதாவது நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக ஆகும். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். எல்லா நன்மையும் உடையாராயினும் பொருளில்லாரை யாவரும் இகழ்வர். இது சரி. எல்லா தீமையும் உடையவராயினும் செல்வரை எல்லோரும் சிறப்பு செய்வர். இதுவும் சரி. பொருள் செயல்வகை தெரியாதார் மேன்மையாக பார்க்கப்படுவார். இது தவறு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2. உக்ரைன் ரஷ்யாவோடு போர் புரிவதை தவிர்த்திருக்க வேண்டும். காரணம், தம்மை விட வலியவரோடு பகையாய் நிற்றலை தவிர்க்க வேண்டும் என திருவள்ளுவர் இயம்புகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் என்பது கூற்றுக்கு சரியான விளக்கமாகும்.